காராமணி அடுத்தடுத்து வந்திருக்கு. நீட்டும் இருக்குது பாருங்கள், குட்டையும் வருது பாருங்க. எத்தனை காராமணி தொங்குது பாருங்க இதில். இங்கே பாருங்க, இது டபுள் கலர் மாதிரி இருக்குது பாருங்க. பச்சை காராமணி எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. அதுவும் பாருங்க அங்கங்கே தொங்குது பாருங்க. சீசன் முடிஞ்சிருச்சு. கோழி அவரை பாருங்க வந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சம். இந்த காராமணி பாருங்க எவ்வளோ நீட்டாக வருது. காராமணி எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. இது ஒம்பது பட்டை வெண்டைன்னு சொல்கிறாங்க. இது ஜீரோ பர்சன்டில் வந்த தம்பட்டை அவரைங்க. பூவும் பூத்துக்கிட்டு இருக்கு. ஊதா பார்டர் அவரை அங்கங்கே இருக்குது. Mexican sunflower. இங்கேயும் பாருங்க காராமணி. இங்கே புடலங்காய் பாருங்க. அவரைக்காய் இங்கே பாருங்க, கருப்பு மிளகாய், முட்டை கத்திரிக்காய். அங்கேயே பாருங்க தக்காளி இருக்குது. நிரஞ்சன் கத்திரிக்காய் தொங்குது. இங்கே பாருங்க கோவக்காய் அடுத்தடுத்து இருக்குது பாருங்க கோவக்காய், வெண்டைக்காய். ஏன் பாருங்க வெண்டைக்காய், இஞ்சிப்பட்டை வெண்டை.